இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths second chapter exercise two point ஒனில் ninth sum question பாருங்கள். ஒரு மிகை முழுவை எண்பத்தி எட்டால் வகுக்கும்போது மீதி அறுபத்தி ஒன்று கிடைக்கிறது. அதே மிகை முழுவை பதினொன்னால் வகுக்கும்போது கிடைக்கும் மீதியை காண்க. இப்போது ஒரு மிகை முழு கொடுத்துட்டாங்க. இப்போ மிகை முழுனா இதோ ஒரு நம்பர், சரிங்களா? அந்த நம்பர் எதுவும் நமக்கு தெரியாது. அந்த நம்பரை வந்து எண்பத்தெட்டால் நம்ம வகுத்தாங்கன்னா நமக்கு மீதி அறுபத்தொன்று கிடைக்கிது. ஈவு நமக்கு தெரியல, அந்த மிகை முழு நம்பர் வந்து நமக்கு தெரியல, சரிங்களா? அதே மிகை முழுவை வந்து வச்சு பதினொன்றால் வகுக்கும் போது கிடைக்கிற மீதியை வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? இப்போ மிகை முழு ஏன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னு எடுத்து இப்போ கொடுத்துருக்கிறது இப்போ இந்த எண்பத்தெட்டு வந்து நம்ம என்ன எடுப்போம்? வகுக்கும் போதுன்னா இதெல்லாம் பின்னு எடுப்போம். மீதி வந்து அறுபத்தி ஒன்று. இப்போ கியூ, இப்போ மீதி கண்டுபிடிக்கிறதுக்கு ஈவு தெரிஞ்சு நமக்கு மீதி தெரிஞ்சிருமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கொடுத்து நம்ம கொடுத்துருக்க நம்பரை நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? இங்கே எண்பத்தெட்டு என்ன பி, மீதி கொடுத்துருக்காங்களா? மீதி ஆறுன்னு எடுப்போமா? இப்போ மீதி ஆர். இது பார்த்தீங்கன்னா சேம் யூக்ளிடியன் தேற்றம் பயன்படுத்த போகிறோம். தேற்றம் படி நமக்கு ஃபார்முலா தெரியும். ஏ ஈக்குவல் பிக்யூ ப்ளஸ் ஆரா. இங்கே வந்து ஆர் பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து பி, பி என்ன நம்பரோ அதுக்கு உள்ளே இருக்கும், சரிங்களா? இப்போ இதில் வந்து இப்போ நம்ம ஏ நமக்கு தெரியாது. இப்போ ஏன்றது நம்ம அப்படியே எடுத்துக்க போகிறோம், சரிங்களா? இப்போ ஏ ஈக்குவல் பி, இப்போ இந்த கியூ இருக்குது பார்த்தீங்களா? கியூ என்ன நம்பர்ன்றது நமக்கு தெரியாது. அப்போ கியூக்கு பதில் நம்ம ஆறுன்னு எடுக்கலாமா? இங்கே ஆறு என்ன, சரி கியூக்கு பதில் கேன்னு எடுக்க போகிறோம். ஆறு வந்து அறுபத்தி ஒன்று, சரிங்களா? இந்த இடத்துல சைடில் நீங்கள் எழுதிக்கோங்க. ஏ வந்து ஒரு மிகை முழு, சரிங்களா? மிகை முழுவாக நம்ம இங்கே எடுக்க போகிறோம். இப்போ எடுக்கும்போது இப்போ ஏ ஈக்குவல் பி என்ன எண்பத்தி எட்டா, எண்பத்தி எட்டு கே ப்ளஸ் அறுபத்தி ஒன்று. இல்லை ஸ்டெப் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு டேரெக்டாக இந்த ஸ்டெப்பை எடுத்து போய் எழுதிக்கலாம். இப்போ இங்கே எண்பத்தி எட்டுன்னு இருக்குங்க, அறுபத்தொன்று இருக்குது. இப்போ இது வந்து பதினொன்று தான் வகுப்படுமே. இப்போ பதினொன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வரும்போது நமக்கு ஐம்பத்தி அஞ்சு அங்கே ஃபைனலாக வருது. அப்போ இந்த அறுபத்தொன்று பிரித்து எழுதிக்கலாமா? இப்போ ஏ ஈக்குவல் எண்பத்தி எட்டு கே ப்ளஸ் ஐம்பத்தி அஞ்சு ப்ளஸ் ஆறு, ஐம்பத்தஞ்சு ஆறுன்னு கூட்டினா அறுபத்தி ஆறு, சரிங்களா? இப்போ ஏ ஈக்குவல் இதில் வந்து காமா என்ன வெளியே எடுக்கலாம்? பதினொன்று வெளியே எடுத்துடலாமா? பதினொன்று வெளியே எடுத்துகிட்டு உள்ள என்ன வரும்? பதினொன்று இன்ட்டு எட்டு எண்பத்தி எட்டு. ஓகே, அப்படியே வந்துடும். பதினொன்று இன்ட்டு அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு, சரிங்களா? ப்ளஸ் ஆறு. இப்போ இந்த டேர்மை நம்ம கியூ அப்படின்னு எடுக்க போகிறோம். இப்போ ஏ ஈக்குவல் பதினொன்று கியூ ப்ளஸ் ஆறு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கியூ வந்து என்ன எட்டு கே ப்ளஸ் அஞ்சு. இப்போ ஃபைனலாக எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ ஏன்றதை நம்ம மிகை முழு எடுத்திருக்கோம். அப்போது ஏ என்ற மிகை முழுவை பதினொன்றால் வகுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது? பதினொன்றால் வகுக்கும்போது நமக்கு இங்கே மீதி வந்து ஆறுன்னு கிடைக்குதா? அப்போ பதினொன்றால் வகுக்கும்போது மீதி ஆறு என கிடைக்கும். சரிங்களா?